சித்திரை மாத கத்திரி வெயில்ல இந்த ஆதிதிராவிட குடியிருப்பு வீடுகள் எல்லாம் எரிகிறது என்று சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி குடிசை மாற்று வாரியம் ஆதிதிராவிட நலக்குறத்துறையின் மூலம் இப்ப நம்மளாம் தாட்கோன்னு பெருமையா சொல்லுங்க. தாட்கோ உருவாக்குறது யாரு? இங்க உட்கார்ந்து நிறைய பேர் தாட்கோல பயன்பெற வந்துருக்கோம். தாட்கோ தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மேம்பாட்டு கழகம். பல புரிஞ்சுக்கணும். தாட்கோட பேர் என்ன? தமிழ்நாடு ஆதிதிராவிடர்.
இந்தியா முழுவதும் வருவதற்கு காரணமாக இருந்தவர் தலைவர் கலைஞர் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்கிறோம். ஆகவே தலைவர் கலைஞர் அந்த திட்டத்தை இந்தியா முழுவதும் அவர் கொண்டு செல்வதற்கு ஜெகஜீவன் ராம் இதை பார்த்து அதிசயித்து போய்தான் அதை கொண்டு வந்தார்கள். ஆகவேதான் இன்றைக்கு நம்முடைய ஆதிதிராவிட மக்களுக்கு அதிக அளவு வீடுகள் கிடைத்திருக்கிறது என்றால் இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே தான் அதிக அளவு இலவச வீடுகள் கிடைத்திருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் பத்திரிகையாளர் ஒருவர் நேரடியாக சந்திக்கும் போது கேட்டார்கள், நான் மணி ரெண்டு மணி அளவே நாங்கள் சென்று பார்த்தோம், காந்தியை பார்க்க போனோம், காந்தி உறங்கிவிட்டார், அவரை சந்திக்க முடியவில்லை. நேருவை பார்க்க போனோம், நேரு உறங்கிவிட்டார், அவரை சந்திக்க முடியவில்லை. ஆனால் உங்களை சந்திப்பதற்கு ரெண்டு மணிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம், நீங்கள் முடி முடித்துக் கொண்டு எழுதி கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது சொல்கிறார்கள், அவருடைய சமுதாயம் எல்லாம் முன்னேறிவிட்டது, அவர்கள் நன்றாக தூங்குகிறார்கள், என்னுடைய சமுதாயம் இன்னும் பின்தங்கியே இருக்கிறது, ஆகவே அவர்களை முன்னேற்றுவதற்காகத்தான் நான் விழித்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். ஆக அப்படி அண்ணல் அம்பேத்கர் அந்த பக்கமும் நம்ம தமிழகத்தை தந்தை பெரியாரும் இந்த ஆதிதிராவிட பழங்குடி மக்கள் முன்னேற்றத்துக்காக எண்ணற்ற திட்டங்களை இந்தியாவில் எந்த மாநிலத்தில் செய்யாத அளவுக்கு தமிழ்நாட்டில் தான் செய்திருக்கிறோம். தமிழ்நாட்டை போல இன்னைக்கு பீகாரில் இருக்குதானா அந்த மாதிரி ஆதிதிராவிட மக்களுக்காக அப்படிப்பட்ட திட்டங்கள் கிடையாது. தமிழ்நாட்டிலே தான் அதிக அளவு திட்டங்கள் இன்றைக்கு சென்று கொண்டு சேர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் எல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய அந்த சிந்தனை, அந்த எண்ணங்கள் அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டுமானால் இந்த இடஒதுக்கீடு, இந்த இப்பொழுது பேசுவது போல கலெக்டர் சொல்வது போல இந்த திட்டங்களெல்லாம் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேருகிறது என்றால் அது தமிழ்நாட்டிலே மட்டும்தான் என்பதை ஒவ்வொரு ஆதிதிராவிட மக்களும் பழங்குடி மக்களும் எண்ணி பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள திட்டத்தை இன்றைக்கு தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த திட்டங்களை இந்த மக்களிடம் கொண்டு சேர்ப்பதற்கு மிக சிறப்பாக செயலாற்ற வேண்டும் என்று பல்வேறு குழுக்களை அமைத்து அந்த குழுக்கள் இன்றைக்கு சிறப்பாக செயலாற்றி இந்த திட்டங்களை எல்லாம் உங்களுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த சிறப்பான திட்டத்தை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து தொடர்ந்து தமிழக முதல்வருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி.
சார்பாக திருமதி புனிதா, பயனாளி புனிதா அவர்களுக்கு தையல் இயந்திரம், தையல் மிஷின் வழங்கப்படுகிறது. பயனாளி புனிதா அவர்களுக்கு பெட்டி செல்வம் அவர்களுக்கு சமையல் பெட்டி வழங்கப்படுகிறது. தொடர்ந்து பழங்குடியினர் சார்பாக திரு செல்லமுத்து அவர்களுக்கு பழங்குடியினர் நலவாரிய அடையாள அட்டை, பயனாளி செல்லமுத்து அவர்களுக்கு பழங்குடியினர் நலவாரிய அடையாள அட்டை. சிஎம்ஆர்எஸ் திட்டத்தின் கீழ் ஒன்பது லட்சத்திற்கான கடனுக்கான ஆணை. சிஎம்ஆர்எஸ் திட்டத்தின் கீழ் ஒன்பது லட்சத்திற்கான ஆணை காசோலை வழங்கப்படும். தொடர்ந்து திருமதி மகேஸ்வரி அவர்கள் ரூபாய் ஒரு லட்சம் கடனுக்கான ஆணை வழங்க. தொடர்ந்து மாவட்ட தோழர்களின் சார்பாக தமிழரசன் அவர்கள், தமிழரசன் சுமதி, பயனாளி சுமதி அவர்கள், தொடர்ந்து லட்சுமி அவர்கள், பயனாளி லட்சுமி அவர்கள். அமைப்பின் சார்பாக பிரதம மந்திரி வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் பயனாளி நலத்திட்ட வழங்கப்படுகிறது. தொடர்ந்து கௌசல்யா அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னேற்ற திட்டத்தின் கீழ் ரூபாய் பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் தொழில் தொடர்புக்கான நிதிக்கான ஆணை வழங்கப்படுகிறது. தொடர்ந்து ராஜதுரை அவர்கள் பெற்றுக் கொள்ளப்படுகிறார்கள்.
இந்த பயனாளிகள் வந்து அங்கேயே இருங்க. உங்களுடைய அலுவலர்கள் வந்து உங்களுக்கு நலத்திட்ட உதவி கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே இருங்க. நிகழ்ச்சி முடிஞ்ச அப்புறம் உங்களுக்கு எல்லா நலத்திட்ட உதவியும் உங்களுடைய அலுவலர்கள் கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் அங்கேயே இருங்க. அவங்க இடத்துல இருங்க கொஞ்சம். மாவட்ட ஆளுநர் அவர்களை நன்றி உரையாற்றுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். முதலமைச்சரின் தாயுமான திட்டம் கல்வி, சுயதொழில் மற்றும் அரசு நலத்திட்டங்களை வழங்கும் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டப்பேரவை துணைத் தலைவர் அவர்களுக்கும், சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும், மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கும், மாவட்ட வருவாய் அவர்களுக்கும், நலக்குழு உறுப்பினர் அவர்களுக்கும், மேடை பயனாளிகளுக்கும், அனைத்து துறை அலுவலர்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும் மற்றும் பொதுமக்கள் அனைவருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.